இதுக்கு மீறி நான் இப்படி எல்லாம் முன்னால உட்கார்றது அதனாலதான் சாமி நான் அதான் தப்பா பேசிருந்தேன் என்ன மன்னிச்சிருங்க சாமி என் நிலைமை சொல்லிண்ட அவ்வளவுதான் சரி சரி சாப்பாடுன்னு முடிச்சிருக்காதே சுந்தரா சுந்தரா இத வந்துட்டேடா வந்துட்டேன் ஐ அம் இன் டைம் ஏகா அழாத அழாதண்ணா இனிமே நீ யாருக்கிட்டும் பேசவானா பேச வேண்டியவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் என்னையா சாப்பாட்டுக்கு எல்லாம் ரெடி வாங்க நீ போனா வரேன் சாப்பிட போலாம்

இனிமே இந்த வீட்டுக்கு அந்த அளவுக்கு பெருந்தன்மை தேவையில்லன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னடா பொடி பேசுற சொல்றதெல்லாம் போய் இதுல பேசல பொடி வேற மிருதங்க மட்டும்தான் நினைச்சேன் நாடகம் போட்டு நடிக்கவும் தெரியும் இல்ல விலாசம் தெரியாததெல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு இப்படி ஒரு விளையாட்டு ஒரு பொண்ண காதலிக்கிறதும் கல்யாணம் பண்ணிக்கிறதும் என்னோட இஷ்டம் அத கேக்க நீங்க பின்னையே என்னை கூட்டிட்டு போய் உங்க காதலியை காட்டுனீங்க ஒரு அன்பு காதை அழிச்சிட்டு போய் காட்டேன் நீங்க வேண்டானு சொல்லிருந்தா கூட அவள நான் விட்டுருக்க மாட்டேன் அதுக்கு ஏன் அப்படி இப்படின்னு ஒரே அடியா அளந்து கொட்டி போய் நாடக போடணும் இந்த வீட்டுல நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பைத்தியங்க ஒரே சமயத்துல உங்க எல்லாரையும் சம்மதிக்க வைக்க முடியாதுன்னுதான் இந்த மாதிரி ஒரு சின்ன தமாஷ் நாடக இது என்னமோ பெருசு படுத்திக்கிட்டு என் பொண்டாட்டிக்கு குதிக்க தெரியல கோலம் போட தெரியல நாளுக்கு ஒரு இடி எடுக்கிறீங்களே உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ஏன் சித்திரா எனக்கு தெரியாம ஏற்கனவே நீங்க தனித்தனியா போய் ரேகாவை பார்த்திருக்கீங்களா சும்மா கீதா ஏன் பேச மாட்டீங்க நம்ம குடும்பத்துல எந்த ரகசியமும் கிடையாதுன்னு பெருமையா பேசிட்டு இருக்கோமே இவங்க எல்லாருமா சேர்ந்து என் முகத்துல கைய பூசிட்டாங்க பாத்தீங்களா ஒரு வார்த்தை இதை பத்தி முன்னாலே சொல்லிருக்கலாம் இந்த பாரு நீ என் கூட பிறந்த அண்ணன் என் கல்யாண விஷயமா நான் காக்கா பிடிக்க வேண்டியது மரியாதையா பேசு அண்ணிங்கிற வார்த்தை போய் சம்சாரங்கிற அளவுக்கு வந்துருச்சா ராஸ்கல் மிரட்டல் கோர்ட்ல வச்சுக்கோ இது தம்பி இல்ல அதான் பெரியவர் அவருக்கு பரிந்து பேசுறாரு அண்ணன் அடிக்க வராரு அதை அடக்குறதுக்கு முடியல உமா நீயே சும்மா கிடைக்கிற சங்க ஊதி கிடைக்கிற அப்படின்னா

என் முன்னாடி மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேசுறது சரியில்ல இந்த வீட்டுல நான் எவ்வளவு கேவலமா போயிட்டு வேலைக்காரியா இருக்கே உங்களை யாரும் வேலைக்காரியா இருக்கு சொன்னது நீங்கதான் எங்களை வேலைக்காரி மாதிரி கரிகாயினருக்கு சொல்லிட்டு சமையல புடிச்சுக்கிட்டீங்க என்னமோ உங்களுக்குதான் சமைக்க தெரியும் எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிற நிலைமையும் உருவாக்கிட்டீங்க உங்க குழந்தையர்களுக்கும் உங்க சமையலதான் பிடிக்குது எல்லாமே உங்க பெருமைக்காக நீங்களே செஞ்சுக்கிறீங்க சித்ரா என்ன சித்ரா என் புள்ள உங்க கிட்ட ஒட்டிட்டு இருக்கிறத சுட்டி காட்டி அவனுக்கு எல்லாமே நீங்க தான் செய்றீங்கன்னு சொல்ல போறீங்க என் புள்ளைக்கு நீங்க ஒண்ணு வேலைக்காரி இல்ல டே வினோத் வாடா நான் வர மாட்டேன் வாடா அண்ணா சித்ரா குழந்தை ஏமா தொந்தர பண்ற அவன விடு என் புள்ளைய நான் ஏதோ செஞ்சுட்டு போறேன் உங்களுக்கு என்ன உன் புள்ளையா பின்ன நீங்களா பெத்தீங்க நீதான் பெத்தங்கிறது இப்பதான் உங்களுக்கு தெரிஞ்சதா ஐயோ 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 இப்படி சோர் ஓட்டினாங்களும் பெட்டவங்கள ஆயிட முடியாது அம்மா கிட்ட போனும் அம்மா கிட்ட போனும்

பால் கார இனில இருந்து ஒரு லிட்டர் பால் தனியா எனக்கு ஊத்து கணக்கு பார்த்து அப்புறமா நானே காசு தரேன் தனியா வாங்குற அளவுக்கு அப்படியென்னா குறைஞ்சு போச்சு கொஞ்ச நாளா எங்களுக்கு தான் புத்தி குறைஞ்சு போச்சு ஹம் ஊத்து ஊத்து அந்த ஸ்டவ் இதுக்கு தனியா உலை வைக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அவர் என்ன திட்டுவார் வினோதுக்கு பார்க்க பிடிக்கல இந்த வத்தல் கொஞ்சம் வதக்கிக்கிட்டுமா அந்த அடுப்புல அந்த அடுப்பு இருக்கு ஆளுக்கு ஒரு பக்கமா என்னையே வதக்கி தின்னுடுங்க உங்க நோக்க என்னன்னு எனக்கு நல்லா புரியுது என்ன புரிஞ்சிருச்சு உங்களுக்கு எங்க சமயம் நாங்க செய்யக்கூடா தாராளமா செய்யுங்க உங்க உண்மையான எண்ணெய் என்னன்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க

சமையல் பண்ண போறாங்களா என்ன சொல்ற விளக்கமா வேற சொல்லணுமா அவங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு அவங்க செயல் இருந்து புரியுது நான் என்னமா எல்லாம் அடக்கி ஆண்டுதான் நினைச்சிட்டு இருக்காங்க ஒண்ணும் வேண்டாங்க நான் யாரையும் எதுவும் சொல்ல முடியாத நிலையில் இருக்கேன் என்ன செய்யறதுன்னே தெரியல சே பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து இந்த வீட்டையே நரகமாக்கிட்டீங்க நீங்களே சொல்லிட்டீங்களா ஆமாங்க இந்த குடும்பத்தை நான் தான் நரகமாக்கிட்டேன் என் கண் முன்னாலேயே இந்த குடும்ப சிதறி போகட்டும் அவங்க பிரிஞ்சு போகட்டும் அமுதா இந்த பூரி யார் செஞ்சது அம்மாடா அதான் நல்லா இருக்கு அடக்கிருக்க நான் தான்டா செஞ்சேன் நீயா ஏண்டா கொடுப்பா பூரி நல்லா நல்லா இல்லன்னா நல்லா வந்து நீ செஞ்சிருக்கிறியே இந்த சாப்பாட்ட கேரியர்ல வச்சா நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் போக மாட்டேன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் ஸ்கூலுக்கு போ மாட்டேன் போ மாட்டேனா போ மாட்டேன் போ மாட்டேனா போ மாட்டேன் அப்பா நானும் வரேன்ப்பா வினோத் இங்க விளையாட கூடாது சித்தி திட்டு நீ ஸ்கூலுக்கு போ வினோத் என்னடா மொளச்ச மூணு அள விடல இப்பவே உங்களுக்கு பிடிவாதமா ஸ்கூலுக்கு போகல தோலை உரிச்சிடுவேன் அம்மா செஞ்ச சாப்பாட்டை கேரியல்ல வச்சாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன் வழக்கமா என்ன சாப்பிடுவாரோ அது கொடுத்துறேன் வழக்கமான சாப்பாடா இந்த வயசுல இவனுக்கு என்ன பழக்க வேண்டியிருக்கு உங்களுக்கு என்ன செல்லம் குடுத்து தலைக்கு மேல தூக்கி வச்சுக்குவீங்க அதுக்கப்புறம் கெட்டு போறது என் பிள்ளை தானே நான் வர மாட்டேன் நீ பெத்தான் தெரியும் பிள்ளையோட அருமை மறுபடிக்கு என்ன தெரியும்